வணக்கம். இந்தியன் நேவிலிருந்து Civilian வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்ல கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான காலி பணியிடங்கள் இருக்கு. ட்ரேட்ஸ்மேன், டிரைவர், எம்டிஎஸ், ஃபயர்மேன் இப்படின்னு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் போஸ்ட்டுக்கு ஆள் எடுக்கிறாங்க. இதில் ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே ஒவ்வொரு எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜென்ரலாக நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே போதும். உங்களுடைய வயசு முப்பது வயசுக்குள்ளே இருக்குன்னா தாராளமாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். தகுதியான நபர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கப்பல் படையில் Civilian வேலை எப்படி இருக்கும், என்னென்ன செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் இருக்கும், எக்ஸாமில் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், சிலபஸ் எப்படி இருக்கும், எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஏஜ் லிமிட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க குறிப்பிட்ட ஒரு வயசு கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து ரிலாக்ஸேஷனும் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் ஓபிசி பிரிவில் இருந்தீங்கன்னா மூணு வருஷம் வர ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஐந்து வயசு வரை ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே ஒவ்வொரு எலிஜிபிலிட்டி தான். இப்போ நர்ஸ் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சார்ஜ்மேன் மெக்கானிக்கல் ட்ரேடில் அப்ளை பண்ணுறீங்கன்னா முப்பது வயசு வரை அப்ளை பண்ணிக்கலாம். இதே இது நீங்கள் ஓபிசி பிரிவில் இருந்தீங்கன்னா மூணு வருஷம் ரிலாக்ஸேஷனும், எஸ்சி எஸ்டியில் அஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்படி ஏஜ் லிமிட் எல்லா போஸ்ட்டுக்குமே அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் ஏஜ் லிமிட் நம்ம சில முக்கியமான போஸ்ட்டுக்கு மட்டும் பார்த்துருவோம். இப்போ ஃபயர் இன்ஜின் டிரைவருக்கு பதினெட்டு டு இருபத்தேழு வயசு, ஃபயர்மேனுக்கு பதினெட்டு டு இருபத்தேழு வயசு, ரெண்டுத்துக்குமே சேம் தான். அதே மாதிரி தான் ட்ரேட்ஸ்மேன் மேட்டில் அதிகமான வேகன்சி இருக்குது. இதுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. பதினெட்டு டு இருபத்தி அஞ்சு வயசு வரை நீங்கள் இருந்துக்கலாம். எம்டிஎஸ்க்கும் நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. எம்டிஎஸ்க்கு பதினெட்டு டு இருபத்தி அஞ்சு வயசு வரை ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. வேகன்சியை பொறுத்தவரை ஆயிரத்துக்கு மேலே வேகன்சி இருக்குது. எக்ஸாம் டேட்டை அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல. பட் செப்டம்பர் மந்த்து நம்ம எக்ஸாமை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். கல்வி தகுதியை பொறுத்தவரை நிறைய கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஸோ டென்த்து முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், டிகிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். அதுலேயும் டிகிரியில் நீங்கள் பிஎஸ்சி இல்லை பிஃபார்ம், அதே மாதிரி டிப்ளமோவில் எல்லா ட்ரேட்ஸுமே எல்லா ஸ்ட்ரீம்ஸுமே அப்ளை பண்ணலாம். ஐடிஐலையும் எல்லா ட்ரேட்ஸுமே அப்ளை பண்ணலாம். நோட்டிஃபிகேஷனில் ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே என்னென்ன கல்வி தகுதி அப்படின்னு கிளியராக கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் நர்ஸுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டென்த்து முடிச்சு நர்சிங் பண்ண சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்கணும். இதே இது நீங்கள் சார்ஜ்மேனில் எலக்ட்ரிக்கல் பிரிவுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒன்று நீங்கள் பிஎஸ்சியில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இந்த ஸ்ட்ரீமில் படிச்சிருக்கணும். அப்படி இல்லாட்டி டிப்ளமோவில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷனில் எது இருந்தாலும் நீங்கள் சார்ஜ்மேன் எலக்ட்ரிக்கலுக்கு அப்ளை பண்ணலாம். இப்படி சார்ஜ்மேனில் நிறைய பிரிவுகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து டிரைவர் வேகன்சிக்கு fire engine driver, civilian driver ரெண்டு இதுக்குமே எடுக்கிறாங்க. ரெண்டுத்துக்குமே டுவெல்த்து முடிச்சு நீங்கள் ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கணும். இதில் சிவிலியன் டிரைவருக்கு நீங்கள் டென்த்து முடிச்சு ஹெவி லைசன்ஸ் வச்சு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. ஃபயர் இன்ஜின் டிரைவருக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் பாருங்கள், நம்ம அப்ளை பண்ணுற போகிற போஸ்ட்டுக்கு என்ன எலிஜிபிலிட்டிலாம் கேட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து ட்ரேட்ஸ்மேன் மேட்டு, இதுக்கு அதிகமான வேகன்சி போட்டிருக்காங்க. இதில் நீங்கள் டென்த்து முடிச்சு கூட ஐடிஐ சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வச்சிருக்கணும். அடுத்து எம்டிஎஸ் போஸ்ட்டில் நிறைய ட்ரேடு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ்ல பார்பர் முடி வெட்டுறதுக்கு கேட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் டென்த்து முடிச்சிருந்தாலே இதுக்கு அப்ளை பண்ணலாம். எக்ஸ்ட்ராவாக அந்தந்த ட்ரேடில் உள்ள நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா நீங்கள் கட்டணும். இதில் S C S T and ex serviceman candidates பெண்களுக்கு சலுகைகள் கொடுக்காங்க. இவங்கெல்லாம் ஃபீஸ் கட்ட தேவையில்லை.
இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஜூலை அஞ்சுலேருந்து ஓப்பன் ஆகுது. லாஸ்ட் டேட் ஜூலை பதினெட்டில் முடியுது. ரொம்ப கம்மியான நாட்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரை சீக்கிரமாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்கள். இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுவீங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு அப்ளை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ரிட்டன் எக்ஸாமுக்கு அட்மிட் கார்டு வரும். அதுதான் அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு டிப்ளமோ குவாலிஃபிகேஷன் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நான் பிஇ முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஇ சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் not eligible. அதனால் அப்ளை பண்ணும்போது அந்தந்த வேலைக்கு என்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்களோ அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வரும். ஸோ ரிட்டன் எக்ஸாம் மார்க்கு தான் உங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வர கன்சிடர் பண்ணுவாங்க. ரொம்ப முக்கியமானது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க வேண்டியது ரிட்டன் எக்ஸாம் தான். அடுத்து இதில் சில வேலைகளுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் ஸ்கில் டெஸ்ட்டும் வைப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஃபயர் இன்ஜின் டிரைவர், ஃபயர்மேன்லாம் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃபிசிக்கல் இருக்கும். எம்டிஎஸ் வேலைக்கு இல்லை குக் வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது சமைச்சு காட்டணும். இந்த மாதிரி அந்தந்த ட்ரேடில் உள்ள நாலேஜை உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டாக வைப்பாங்க. அடுத்து ஃபைனலாக உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ரிட்டன் எக்ஸாமை பொறுத்தவரை மொத்தம் நூறு மார்க் கேட்பாங்க. தொண்ணூறு நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. இது என்னென்ன சிலபஸ் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சார்ஜ் மேன், இதுக்கு நீங்கள் தனியாக ஒரு சிலபஸ் படிக்கணும். அதாவது எல்லாத்துக்குமே இதே பேட்டர்ன் தான். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு எல்லாமே சேம் தான். பட் சார்ஜ் மேனுக்கு இங்கே ஆப்டிடியூடில் உங்களுக்கு கொஞ்சம் டெக்னிக்கலாக உள்ள மேத்தமெட்டிக்ஸும் சேர்த்து கேட்பாங்க. அதே மாதிரி தான் ஃபயர் இன்ஜின் டிரைவர், எம்டிஎஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கான டிஃபிகல்ட்டி லெவலில் கொஞ்சம் மாறுபடும். ஸோ அது சிலபஸ்க்கு நம்ம தனியாக ஒரு வீடியோ பண்ணுறேன். பட் இப்போதைக்கு எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாலு subject: intelligence, general awareness, quantitative aptitude, English language. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்தும் இருபத்தஞ்சு கொஸ்டின், மொத்தம் நூறு கொஸ்டின். அடுத்து நோட்டிஃபிகேஷன்லேயே சொல்லியிருக்காங்க ஃபயர் இன்ஜின் டிரைவர் அண்ட் ஃபயர்மேனுக்கு ஃபிசிக்கல் அண்ட் எண்டூரன்ஸ் டெஸ்ட்டு கண்டிப்பாக உண்டுன்னு. அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டு சிவிலியன் டிரைவருக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் பண்ண சொல்லுவாங்க. எம்டிஎஸ் வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அந்தந்த ட்ரேடில் உள்ள நாலேஜை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி காமிக்கணும். ஆன்லைன் அப்ளிகேஷன் ரொம்ப சீக்கிரமாகவே ஸ்டார்ட் ஆயிரும். சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்படிங்கிறது நான் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு சீக்கிரமாக அப்ளை பண்ண பாருங்கள். ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி என்னென்ன ஜாப்லாம் இருக்குது, அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் வாசிச்சு பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில்னு இருக்கும். ஸோ அந்த பேஜுக்கு வாங்க. அந்த பேஜில் கடைசி வந்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேஜில் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே இந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றி நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வேகன்சி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். சார்ஜ்மேனுக்கு எவ்வளோ வேகன்சி, குரூப் சி போஸ்ட்டு ட்ரேட்ஸ்மேனுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான வேகன்சி கொடுத்துருக்காங்க, முந்நூற்றி இருபத்தி ஒம்பது வேகன்சி. அதே மாதிரி சிவிலியன் வேலைக்கும் அதிகமான வேகன்சி இருக்குது. ஸோ ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கேன். முக்கியமாக இந்த டேட்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினெட்டு ஜூலை தான் லாஸ்ட் டேட். ஸோ அதுக்குள்ளே சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். இந்தந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலை சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வேலைக்கு நீங்கள் தகுதியான நபர்கள்னால் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக அடுத்தடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.